சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.
ஆதியாகமம் 12வது அதிகாரம். கர்த்தர் ஆபிராமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன். பூமியில் வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். கர்த்தர் ஆபிராமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். லோத்தும் அவனோடே கூட போனான். ஆபிராம் ஆரானை விட்டு புறப்பட்ட போது 75 வயதுள்ளவனாயிருந்தான். ஆபிராம் தன் மனைவியாகிய சாராயையும் தன் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்தையும் தாங்கள் சம்பாதித்திருந்த தங்கள் சம்பத்து எல்லாவற்றையும் ஆரானிலே சவதரித்த ஜனங்களையும் கூட்டிக் கொண்டு அவர்கள் கானான் தேசத்துக்கு புறப்பட்டு போய் கானான் தேசத்திலே சேர்ந்தார்கள். ஆபிராம் அந்த தேசத்தில் சுற்றி திரிந்து சீகேம் என்னும் இடத்துக்கு நேரா சமீபமான மேரே என்னும் சமபூமி மட்டும் வந்தான். அக்காலத்திலே கானானியர் அத்தேசத்தில் இருந்தார்கள். கர்த்தர் ஆபிரகாமுக்கு தரிசனமாகி, உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார். அப்பொழுது அவன் தனக்கு தரிசனமான கர்த்தருக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டினான். பின்பு அவன் அவ்விடம் விட்டு பெயர்ந்து பெத்தேலுக்கு கிழக்கே இருக்கும் மலைக்கு போய் பெத்தேல் தனக்கு மேற்காகவும் ஆயி கிழக்காகவும் இருக்க கூடாரம் போட்டு அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான். அதன் பின் ஆபிராம் புறப்பட்டு தெற்கே பிரயாணம் பண்ணி கொண்டு போனான். அத்தேசத்திலே பஞ்சம் உண்டாயிற்று. தேசத்திலே பஞ்சம் கொடிதாக இருந்தபடியால் ஆபிராம் எகிப்து தேசத்திலே தங்கும்படி அவ்விடத்துக்கு போனான். அவன் எகிப்துக்கு சமீபமாய் வந்தபோது தன் மனைவி சாராயை பார்த்து, நீ பார்வைக்கு அழகுள்ள ஸ்திரீ என்று அறிவேன். எகிப்தியர் உன்னை காணும்போது இவள் அவனுடைய மனைவி என்று சொல்லி என்னை கொன்று போட்டு உன்னை உயிரோடே வைப்பார்கள். ஆகையால் உன் நிமித்தம் எனக்கு நன்மை உண்டாகும்படிக்கும் உன்னாலே என் உயிர் பிழைக்கும்படிக்கும் நீ உன்னை என் சகோதரி என்று சொல் என்றார். ஆபிராம் எகிப்திலே வந்தபோது எகிப்தியர் அந்த ஸ்திரீயை மிக மிகுந்த அழகுள்ளவர் என்று கண்டார்கள்.
பார்வோனுடைய பிரபுக்களும் அவளை கண்டு பார்வோனுக்கு முன்பாக அவளை புகழ்ந்தார்கள். அப்பொழுது அந்த ஸ்திரீ பார்வோனுடைய அரண்மனைக்கு கொண்டு போகப்பட்டாள். அவள் நிமித்தம் அவன் ஆபிரகாமுக்கு தயை பாராட்டினான். அவனுக்கு ஆடு மாடுகளும் கழுதைகளும் வேலைக்காரும் வேலைக்காரிகளும் கோழிகை கழுதைகளும் ஒட்டகங்களும் கிடைத்தது. ஆபிரகாமுடைய மனைவியாகிய சாராயின் நிமித்தம் கர்த்தர் பார்வோனையும் அவன் வீட்டாரையும் மகாவாதையால் வாதித்தார். அப்பொழுது பார்வோன் ஆபிரகாமை அழைத்து, நீ எனக்கு ஏன் இப்படி செய்தாய்? இவள் உன் மனைவி என்று நீ எனக்கு அறிவியாம போனதென்ன? இவளை உன் சகோதரி என்று நீ சொல்ல வேண்டுவது என்ன? இவளை நான் எனக்கு மனைவியாக கொண்டிருப்பேனே. இதோ உன் மனைவி, இவளை அழைத்து கொண்டு போ என்று சொன்னான். பார்வோன் அவனை குறித்து தன் மனுஷருக்கு கட்டளை கொடுத்தான். அவர்கள் அவனையும் அவன் மனைவியும் அவனுக்குண்டான எல்லாவற்றையும் அனுப்பிவிட்டார்கள். ஆதியாகமம் 12வது அதிகாரம் ஒரு முக்கியமான அதிகாரமாக இருக்கிறது என்று கேட்டால், தேவன் ஆபிரகாமோடு கூட செய்கிற உடன்படிக்கையை பார்க்கிறோம். இந்த அதிகாரத்திலிருந்து நாம் 7 அருமையான ஆவிக்குரிய சத்தியங்களை கற்றுக்கொள்ளலாம். முதலாவது, தேவனுடைய அழைப்புக்கு கீழ்ப்படிவதற்கு விசுவாசம் தேவையாக இருக்கிறது. தேவன் ஆபிரகாமை பார்த்து அவனுடைய சொந்த நாடு, குடும்பம், வசதியான நிலை இவை எல்லாவற்றையும் விட்டு முன்பின் தெரியாத ஒரு இடத்திற்கு செல்லும்படியாக கர்த்தர் அழைத்தார். நாம் பார்க்கிற காரியம் என்னவென்றால், தேவனை பின்பற்றுவதில் 2 காரியம் முக்கியம். ஒன்று, நம்மை அழைக்கும் தேவனை நாம் நம்ப வேண்டும். மற்றொன்று, கீழ்ப்படிய வேண்டும். எந்த விதமான சூழ்நிலையில் ஒருவேளை நமக்கு முற்றுமாக எல்லாம் தெரியவில்லை என்றாலும் ஒரு அடி எடுத்து வைக்க இந்த விசுவாசம் தேவை. அவை தேவன் தம்முடைய வார்த்தையில் உண்மையுள்ளவர் என்பதை குறித்த நிச்சயத்தோடும் விசுவாசத்தோடும் நாம் முதல் அடியை எடுத்து வைக்க வேண்டியவர்களாக இருக்கிறோம். ஆதியாகமம் 12:1-3 நாம் பார்க்கும் பொழுது, கர்த்தர் ஆபிரகாமை நோக்கி, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ.
நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பெயரை பெருமைப்படுத்துவேன். நீ ஆசீர்வாதமாயிருப்பாய். உன்னை ஆசீர்வதிக்கிறவர்களை ஆசீர்வதிப்பேன், உன்னை சபிக்கிறவனை சபிப்பேன். பூமியில் உள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். இரண்டாவதாக நாம் பார்க்கும்படியான காரியம் என்னவென்றால், தேவனுடைய வாக்குத்தத்தங்கள் என்பது தொடர்ந்து செயல்படக்கூடிய ஒன்றாக இருக்கிறது. இங்கு தேவன் ஆபிரகாமுக்கு கொடுத்த வாக்குத்தத்தங்கள் ஒன்று, நான் உன்னை பெரிய ஜாதியாக்குவேன். இரண்டாவதாக உன் பேரை பெருமைப்படுத்துவேன் என்றார். மூன்றாவதாக அவர் பூமியிலுள்ள வம்சங்களெல்லாம் உனக்குள் ஆசீர்வதிக்கப்படும் என்றார். இந்த வாக்குத்தத்தங்கள் எல்லாம் ஆபிரகாமை சார்ந்தல்ல, தேவனை சார்ந்ததாக அவனுடைய வாழ்க்கையில் படிப்படியாக அவனுடைய கீழ்ப்படிதலோடு இணைந்து நிறைவேறும்படியான வாக்குத்தத்தமாக தேவன் கொடுத்திருப்பதை நாம் பார்க்கிறோம். இங்கு தேவனுடைய வாக்குத்தத்தம் அவனுடைய தனிப்பட்ட பிரயோஜனத்துக்காக மாத்திரமல்ல, மற்ற அநேகர் அவன் மூலமாக ஆசீர்வதிக்கப்பட வேண்டும் என்பதே தேவனுடைய திட்டமாக இருக்கிறதை குறித்து நாம் பார்க்கிறோம். மூன்றாவதாக, ஆசீர்வாதம் என்பது கீழ்ப்படிதலின் மூலமாக வருகிறது என்பதை நாம் நினைவு கொள்ள வேண்டும். 12வது அதிகாரம் 4-5 வசனங்களில், கர்த்தர் ஆபிரகாமுக்கு சொன்னபடியே அவன் புறப்பட்டு போனான். லோத்தும் அவனோட கூட போனான். ஆபிரகாம் ஆரானை விட்டு புறப்பட்ட போது 75 வயதுள்ளவனாயிருந்தான். ஆபிரகாம் தன் மனைவியாகிய சாராயையும் தன் சகோதரனுடைய குமாரனாகிய லோத்தையும் தாங்கள் சம்பாதித்திருந்த தங்கள் சம்பத்து எல்லாவற்றையும் ஆரானிலே சவதரித்த ஜனங்களையும் கூட்டிக் கொண்டு அவர்கள் கானான் தேசத்துக்கு புறப்பட்டு போய் கானான் தேசத்தில் சேர்ந்தார்கள். இங்கு ஆபிரகாம் கீழ்ப்படிந்து எந்த தடை இல்லாதபடிக்கு அவனுடைய மனைவி, அவனுடைய உறவினன் லோத்து, இன்னும் அவன் சகோதரத்தை எல்லாவற்றையும் எடுத்துக்கொண்டு கானான் தேசத்தை நோக்கி புறப்படுவதை பார்க்கிறோம். கீழ்ப்படிதல் தேவனுடைய ஆசீர்வாதங்களுக்கு நம்மை வழிநடத்தி செல்கிறது. நம்முடைய வாழ்க்கையில் ஆசீர்வாதம் என்கிற கதவை நமக்கு தேவன் திறந்து கொடுக்கிறார். நான்காவதாக, தேவனுடைய திட்டம் என்பது அல்லது வழிநடத்துதல் என்பது படிப்படியாக அவனுக்கு கொடுக்கப்படுவதை பார்க்கிறோம்.
அவனுக்கு அந்த முழு திட்டத்தையும் தேவன் கொடுக்கவில்லை. படிப்படியாக அவனை வழிநடத்துகிறார். விதமான இந்த தேவனுக்கு ஆபிராம் பலிபீடத்தை கட்டி அவரை தொழுது கொள்ளுகிறதையும் அவரை விசுவாசித்து அவன் தொடர்ந்து பயணம் செய்கிறதையும் பார்க்கிறோம். தேவனோடு நடப்பது என்பது ஒரு தொடர்ச்சியான செயல். அவர் நம்மை வழிநடத்தும்படியான ஒவ்வொரு அடியிலும் நாம் உண்மையுள்ளவர்களாக இருப்பது மிக அவசியம். ஆதியாகமம் 12:6-9 முடிய அதைத்தான் நாம் வாசிக்கிறோம். ஆபிராம் அந்த தேசத்தில் சுற்றி திரிந்து சீகேம் என்னும் இடத்துக்கு சமீபமான மோரே என்னும் சமபூமி மட்டும் வந்தான். அக்காலத்திலே கானானியர் தேசத்தில் இருந்தார்கள். கர்த்தர் ஆபிராமுக்கு தரிசனமாகி உன் சந்ததிக்கு இந்த தேசத்தை கொடுப்பேன் என்றார். அப்பொழுது அவன் தனக்கு தரிசனமான கர்த்தருக்கு அங்கே ஒரு பலிபீடத்தை கட்டி, பின்பு அவன் அவ்விடம் விட்டு பெயர்ந்து பெத்தேலுக்கு கிழக்கே இருக்கும் மலைக்கு போய், பெத்தேல் தனக்கு மேற்காகவும் ஆயி கிழக்காகவும் இருக்க கூடாரம் போட்டு அங்கே கர்த்தருக்கு ஒரு பலிபீடத்தை கட்டி கர்த்தருடைய நாமத்தை தொழுது கொண்டான். ஐந்தாவதாக நாம் பார்க்க முடியாத காரியம் என்னவென்றால், மனிதனுடைய பலவீனமானது, குறையானது தேவனுடைய திட்டத்தை மாற்றிவிடவோ அல்லது அது ஒன்றுமில்லாமல் போகவோ பண்ண முடியாது. பஞ்சமானது அந்த இடத்தில் நேரிட்ட வேளையில் ஆபிராம் எகிப்துக்கு போகிறான். அந்த இடத்தில் தொடர்ந்து அவன் இருக்க முடியாது என்ற ஒரு பயத்தோடு புறப்பட்டு போயிருந்திருக்கக்கூடும். சாராய் குறித்து தன்னுடைய மனைவிய சகோதரி என்று பொய் சொல்லுகிறான். விதமான அவனுடைய தோல்வியின் மத்தியிலும் தேவன் சாராளை பாதுகாக்கிறார். அவனுடைய வாழ்க்கையில் அந்த திட்டத்தை நிறைவேற்றும்படியாக அவர் அந்த இடத்தில் தளர்ந்து விடவில்லை அல்லது திட்டத்தை நிறைவேற்றாமல் நிறுத்திவிடவில்லை. தேவனுடைய திட்டம் மனிதனுடைய நிலையை பொறுத்தல்ல, அந்த திட்டத்தை கொடுத்த தேவனை சார்ந்திருக்கிறது. ஆறாவதாக, தேவன் தம்முடைய உடன்படிக்கையின் மக்களை எப்பொழுதும் பாதுகாக்கிறவராக இருக்கிறார். தேவன் சாராள் அங்கு பார்வோன் அரண்மனைக்கு கொண்டு போன பொழுது கூட அவளை பாதுகாத்து அவருடைய உடன்படிக்கையை அவர் இந்த இடத்தில் செயல்படுத்துகிறதை பார்க்கிறோம். தேவன் சர்வ வல்லமையுள்ளவர், அவரால் எல்லாம் கூடும். அவருடைய திட்டங்கள் நிறைவேற்றப்படக்கூடாதபடிக்கு எதுவுமே முடியாதது என்பதில்லை. தேவனால் கூடாத காரியம் ஒன்றுமில்லை. மனிதனுடைய தவறுகளின் மத்தியிலும் தேவனுடைய திட்டம் என்பது நிச்சயமாக ஒரு நாளும் நிறைவேறும் என்பதை குறித்து நாம் நம்பிக்கையாக இருக்க முடியும். ஏழாவதாக, விசுவாசம் என்பது தேவனை சார்ந்து கொள்வதற்கு நமக்கு மிக அதிகம் தேவை. ஆபிரகாம் இந்த இடத்தில் அவனுடைய பிரயாணத்தில் அவனுடைய சொந்த விளங்குதலை குறித்தோ அல்லது பயத்தை கொண்டோ இந்த ஆண்டவருடைய அழைப்புக்கு கீழ்ப்படியாமல் அவன் போகவில்லை. உண்மையான விசுவாசம் என்பது தேவனை சார்ந்து வாழ்வதிலும் எல்லா சூழ்நிலைகளிலும் தேவனுக்கு உண்மையாய் வாழ வேண்டும் என்ற எண்ணத்தோடு கூட காணப்படுகிற நிலையும் சார்ந்தாக இருக்கிறது. இந்த ஆதியாகமம் 12வது அதிகாரத்தில் தேவன் ஆபிரகாமோடு பண்ணுகிற உடன்படிக்கையும் விசுவாசத்தை குறித்தும் கீழ்ப்படிதலை குறித்தும் தேவன் தம்முடைய வாக்குத்தத்தத்தை நிறைவேற்றுவதில் எந்த விதமான வேறு எண்ணமோ தடுமாற்றமோ அல்லது நிறைவேற்றுவதா வேண்டாமா என்ற காரியமே இல்லை. அவருடைய எந்த விதமான காரியமும் இல்லாதபடிக்கு, அதாவது எதுவுமே தடை செய்யக்கூடாதபடிக்கு அவருடைய வல்லமையும் கிருபையும் முழுமையாக இந்த இடத்தில் செயல்படுகிறதை குறித்து நாம் வாசிக்கிறோம். நாளை தினத்தில் அடுத்த அதிகாரத்தை நாம் பார்ப்போம். நன்றி.
சத்திய வேதம் பக்தரின் கீதம் சுத்தர்கள் போற்றும் பாதையின் தீபம் உத்தம மார்க்கம் காட்டும் சத்திய வேதம்.